எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா மளிகை ஜாமானெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேங்க. இந்த பருப்பு, மல்லி இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மல்லி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருந்தேங்க. இதை தெரியாமல் வாங்கிட்டேங்க. இதில் எல்லாமே செல்லு பூச்சியாக தாங்க இருக்குது. அவ்வளோ பூச்சி பிடிச்சிருக்குதுங்க. நானும் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி மேலே பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. சரின்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே வீட்டில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளோ செல்லு பூச்சி இருக்குதுன்னு. நானும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தாங்க ஓப்பன் பண்ணேன். சரி இந்த மாதிரி தூசெல்லாம் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் புடச்சி எடுத்து வச்சுக்கலாம், வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுக்கலாமே அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. பார்த்தா நல்லா செல்லு பூச்சி தாங்க இருக்குது. அவ்வளோ பூச்சி பிடிச்சிருக்குது. கொஞ்சம் மல்லி தாங்க சுத்தம் பண்ணியிருந்தேன், அதுக்கே எவ்வளோ பூச்சி பாருங்க. எப்போவுமே சந்தையில் தாங்க வாங்குவேன். இந்த தடவை சரின்னு கடையில் வாங்கிட்டு வந்துட்டேங்க. பார்த்தா இந்த அளவு பூச்சி பிடிச்சிருக்குதுங்க. இதை நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய இன்னும் பூச்சி பிடிச்சிருங்க, எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். பச்சை பயிர்லேயும் அப்படி தாங்க நிறைய செல்லு பூச்சி இருந்ததுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வெயிலில் கொஞ்ச நேரம் நல்லா காய போட்டு எடுத்து வைக்கணுங்க. வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சாதாங்க மறுபடியும் வந்து நமக்கு பூச்சி பிடிக்காது. இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிருங்க. நான் இந்த மல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டா அரைச்சி வைக்க மாட்டேங்க. வேணுங்கிறப்போ தீர தீர கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க அர அரைச்சிக்குவேன். மிக்சிலேயே அரைச்சி வச்சுக்குவேன். பாருங்கள், நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துட்டேங்க. இது கூடவே நம்ம ஒரு ரெண்டு வரமிளகாயும் ரெண்டு கிராம்பும் போட்டு வச்சுக்கலாங்க. அப்படி போட்டு வைக்கிறப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா பூச்சி பிடிக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. அப்பப்போ வெயிலில் எடுத்தும் காய போட்டு வைக்கணுங்க. நம்ம ஒட்டுக்கா அரைக்கிற மாதிரி இருந்தால் கூட தெரியாதுங்க. நான் அப்பப்போ தான் அரைச்சிக்குவேன். அதனால் அப்பப்போ வெயிலில் எடுத்து காய போட்டு எடுத்து வச்சுக்குவேங்க. நம்ம பருப்புக்கு எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி வரமிளகாயும் கிராம்பும் போட்டு வச்சோம்னா சீக்கிரம் வந்து பூச்சி பிடிக்காதுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.